தமிழ்நாட்டுல முளைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு எப்படி வந்து ஒரு ஒரு மொழியை காப்பாற்றுவதற்கு உயிர் நீத்தாரோ இந்த பெரிய மனிதன், அதே போன்று இந்த மொழியை மீண்டும் நிலைநாட்டுவதற்காக அவருடைய வாரிசுகள் நாங்க இங்க வந்து முன் வந்துருக்கோம். எங்களை அழிக்கவே முடியாது. ஏதாச்சும் ஒண்ணு இந்த மாப்பிள்ளையோட சீப்பு எடுத்து ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணத்தை நிப்பாட்டிடலான்ற கதையா இந்த போன்ற வேலைகள் நெருக்கடிகள் இருந்த போதிலும் கூட களத்துல நாங்க இன்னும் வேகமா பாய்வோம். இப்ப எங்களை ஐம்பது விழுக்காடு நாங்க துணிஞ்சு ஓடிட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நெருக்கடிகள் தர தர நூறு விழுக்காடு போவோம். மயிலாடுதுறையை பொறுத்த மட்டும் நான் இந்த மண்ணினுடைய மகள், வேற ஒரு இடத்துல இருந்து வந்து நான் இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணில் வளர்ந்து இந்த மண்ணில் என்னோட வாழ்வியல் முழுக்க நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியில நிறைய பிரச்சனைகள் இருக்குன்னு நான் என்னோட சிறு வயது காலத்துல இருந்தே நான் பார்த்திருக்கிறேன். முறையான ஒரு கல்வி வசதியோ மருத்துவ வசதியோ அல்லது பல்வேறு தரப்பட்ட வாழ்வியல் இருக்கக்கூடிய மக்களுக்கான வேலை வாய்ப்போ பொருளாதாரமோ எது ஒன்றும் இல்லாத சூழல் இருக்கு. அதையெல்லாம் மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இங்க வந்து நிக்கிறேன். அது இல்லாம பொதுமக்கள் பரவலா பேசி கொண்டது, கல்லூரி மாணவர்கள், இப்ப நான் இங்க நின்றுட்டு இருக்கும்போதே இந்த கல்லூரியில படிக்கிற மாணவர்கள் கையை காட்டிட்டு போறாங்க. அங்க அப்படி வந்து எல்லாரும் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட இருக்காங்க. அதுவும் இல்லாம ஒரு பெண் வேட்பாளரா கிளம்புறங்கிற நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய நிறைய விஷயத்த மாத்தணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், பல ஆண்டுகளாக பஞ்சு ஆலை மூடி கிடக்கு, பல ஆண்டுகளாக சர்க்கரை ஆலை மூடி இருக்கு, காகித ஆலை மூடி இருக்கு, பால் பண்ணை மூடி இருக்கு, இப்படி பல்வேறு விதமான தொழிற்சாலைகள். இந்த தொழிற்சாலைகள்லாம் நீங்க நெறிப்படுத்தி கொடுத்தாலே இருபதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் பேர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும். இங்க இருந்து வெளியூருக்கு வேலை தேடி வேண்டி போக வேண்டிய அவசியம் இல்லை. பெண்களுக்கு நூறு நாள் வேலைன்னு ஆறு நாள் வேலை கொடுக்குறீங்க. ஆனா முன்னூத்தி அறுபது நாள் வேலை கொடுக்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இங்க இருக்கு. அதை உருவாக்கி கொடுக்கணும்னு நாங்க நினைக்கிறோம்.
அக்கா, நீங்க ஜெயிக்கிற பட்சத்துல அந்த சாகர்மாலா மீனவர் பிரச்சனை இதெல்லாம் என்ன மாதிரி வரும்?
மிக முக்கியமா கடலோர சூழியல் சார்ந்து எனக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய, நான் அதுக்காக தான் அரசியலுக்கே வந்தேன்னு சொல்லணும். உண்மையா சொல்லணும் அப்படின்னா கடல்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்கக்கூடிய திட்டத்திற்கு கடந்த அதிமுக தலைமையிலான அரசு அனுமதி வழங்கி அதை திராவிட முன்னேற்ற கழகம் நின்று வேடிக்கை பார்த்ததை தவிர ஒரு சாதாரண எதிர்ப்பு குரலை கூட தரல. பன்னெண்டு நாட்டிகல் மைலுங்கிறது மாநில அரசினுடைய எல்லை அப்படின்னா கடலோர மக்களுக்கான எல்லையாக நீங்க எதை குறிப்பிடுறீங்க? அதுக்கு அந்த பக்கம் போனீங்க அப்படின்னா சிறப்பு பொருளாதார மண்டலங்கிறீங்க, அது மத்திய அரசினுடைய கையில இருக்குங்கிறீங்க. அப்ப கடலோர மக்களுக்கான கடல் சூழியல் எது? இன்னைக்கு அவங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப சுருங்கிடுச்சு. ஒரு மீன்பிடி துறைமுகம் கேட்டா அதை கொடுக்கறதுக்கு தயங்குற அரசு வர்த்தக துறைமுகம்னா உடனே அனுமதி வழங்குது. அப்ப இது போன்ற அரசு வந்து மக்களுக்கு எதிரான திட்டங்களை கொண்டு வர பார்க்குது. அதை எதிர்த்து பேசவோ நாடாளுமன்றத்துல அந்த பிரதிநிதியா குரல் கொடுக்கவே யாருமே இல்லை. இன்னைக்கு விவசாய மக்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா காவிரி நதி நீர் இங்க வரணும், வந்து சேரணும். கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு ஒரு எம்பி வந்து நாடாளுமன்றத்துல பேசுறாரு, நாங்க இந்த இடத்துல அணை கட்டுவோம், தண்ணி கொடுக்க மாட்டோம். ஒருத்தர் குரல் எழுப்புனாங்க, எதிர்த்து பேசல. நீங்க எப்படி கட்டுறீங்க நாங்க பாக்குறோம் அப்படின்னு யார் ஒருவரும் பேசல, எதிர்ப்பு தெரிவிக்கல. ஆனா நாங்க அந்த இடத்துல இருந்தோம்னா நிச்சயமா தெரிவிச்சிருப்போம். அவர் பேச விடாமே தடுக்கிறதுக்கான வேலை செஞ்சிருப்போம். அதே மாதிரி இந்த பக்கம் சாகர் மாலாவா இருக்கட்டும், ஹைட்ரோ கார்பனா இருக்கட்டும், கடலோர மக்கள் குறித்து பேசுற இது வரைக்கும் நாடாளுமன்றத்துல என்ன பேசியிருக்காங்க? அதிகபட்சமா எட்நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்கதா சொல்றாங்க. ஆயிரத்துக்கு மேற்பட்டவங்க சுடப்பட்டும் இந்த மாதிரி அடிதடிக்கு உள்ளாக்கப்பட்டும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. கொடுமைகளுக்கு சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு நீதியும் கிடைக்கலையே, எதுவுமே பேசப்படவே இல்லை நாடாளுமன்றத்துல. கடலோடி மக்களை பாதுகாக்கின்ற சட்டம் கிடப்புல கிடக்கு, அதை கொண்டு வர முடியல. ஆனா மேரிடைம் போர்டை வந்து ஒரு ஒரு பக்கம் கடலோர நிலங்களை எல்லாம் கையகப்படுத்துவதற்கான வேலை, அதுக்கான உரிமை கொண்டாடுற சட்டத்தை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எதிர்த்து பேசுவதற்கு கூட அங்க ஆள் இல்லை. அவங்களோட முகமா தான் நான் போய் அங்க நின்று பேச நினைக்கிறேன். இந்த மாதிரியான அழிவுகரமான தொழிற்திட்டங்களை தடுக்கணும்ன்றது தான் முதற்கட்ட நோக்கம்.